சீமான் பின்னாடி கூட்டம் வருதுன்னா கூட்டம் பேசுனா கேட்க வருது. காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர்ற நீங்களே நம்பிக்கையோடு இருக்கும்போது தானாக கூடுற கூட்டத்தை பார்த்தா எங்களுக்கு நம்பிக்கை வர்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
இதே மாதிரி மாநாட்டிற்கும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா தகவல்கள் வருது. அது பத்தி உங்ககிட்ட விஜய் எதுவும் பேசிக்கிட்டாரா? எதுவும் தகவல் சொன்னாரா?
இல்லை, இடம் இல்லை. அதை நாங்கள் கவனிக்கிறோம்ல. நானுமே கஷ்டப்படுறேன். ஏன்னா அது தம்பிகிட்ட பரிமாறும்போது என்னென்னா இடம் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டம் கூடுறதுக்கு இடம் இல்லை. மதுரையில் இல்லை, திருச்சியில் இல்லை. உங்களுக்கு தெரியும், திருச்சியில் நாங்கள் வந்து அந்த ஜி கார்னர் வேறு வழி இல்லாமல் அதை பயன்படுத்தணும். நான் 15ல் மாநாடு போடும்போது தனியார் இடத்தை கேட்டு கதறி ஒரு காடு மண்டி இருந்தது, அதை சரி பண்ணேன். அந்த மாதிரி இப்போ அதை சரி பண்ணணும். அது தனியார் இடம்னா என்ன நடக்கும்னு தெரியும். அவரை எவ்வளோ மிரட்டுவாங்கன்னு தெரியும். இப்போ ஒரு கல்லூரியில் கூட்டிகிட்டு போய் என்னை பேச விட்டுருங்க பார்ப்போம். உளவுத்துறை போதும், நாங்கள் ஐஎஸ்லேருந்து வர்றோம், எதுக்கு அவரை கூப்பிடுறீங்க, அவர் என்ன பேசுவார், அவர் ஏதாவது பிரச்சனைக்குரியதை பேசிட்டாருன்னா நீங்கள் பொறுப்பேற்பீங்களா, இதெல்லாம் கேட்டால் யார் கூப்பிடுவா? அது மாதிரி தான் அந்த தனியார் முதலாளி அவருக்கு இடம் கொடுத்தா அது போட்டு தினம் அவருக்கு அழைச்சி பேசுனா என்னை ஆளை விடுங்கப்பான்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி இடம் இல்லை. அந்த நெருக்கடியை நான் அனுபவிச்சா அதை தம்பியாக அனுபவிப்பார். அது ஒரு வழி கிடையாது.